எட்டாங்குளம் ஐயனார் நாற்றுப்பண்ணை, திருநெல்வேலி மாவட்டம் எட்டாங்குளம் ஐயனார் நாற்றுப்பண்ணை, நம்ம கேந்தி. இப்போ நம்ம பார்க்கறது இருக்கிறது இது ருத்ரா. இன்னும் வெட்டிட்டு தான் இருக்கோம். 29 வெட்டு வெட்டியாச்சு, பார்த்துக்கோங்க. ஒளிமுறையெல்லாம் கிடையாது, ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு தான். இதுக்காக தான் விவசாயிகளுக்கு வந்து ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறது, நல்ல ரகமாக வாங்கி நடுங்க, ரகம் தெரியணும் அப்படின்னு. நிறைய விவசாயிகள் பாவம் வாங்கிட்டு நட்டுட்டு என்ன ரகம்னே தெரியாமல் நட்டுக்கிட்டு இருக்காங்க. கட்டை விற்றுனா உடனே சுப்ரீம்னு எடுத்துக்கிறாங்க, நெட்டை விற்றுனா உடனே அசோகான்னு எடுத்துக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஏகப்பட்ட ரகங்கள் இருக்குது. ஒரு கிலோ நெல் அள்ளி போட்டு என்னன்னா எவ்வளோ ரகங்கள் இருக்குமோ, எவ்வளோ நெல் இருக்குமோ அவ்வளோ ரகங்கள் இருக்குது. பார்த்து கவனமாக வாங்கி நடுங்க. அது இந்த பட்டம் கொஞ்சம் வேர்படுவது தான் அதிகமாக விழுந்துட்டு, எல்லா இடமே அதான் விழுந்துட்டு நிறையா. சூப்பர் ஸ்டார் நம்ம அடுத்த நடுறதுக்கும் சூப்பர் ஸ்டார் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்த பட்டம் கண்டிப்பாக நம்மளும் சூப்பர் ஸ்டார் தான் நட போகிறோம். பூ நல்லா இருக்குது, பார்த்தீங்கனாலே தெரியும். 29 வெட்டு 27 வெட்டுக்கு மேலே நம்ம வெட்டி போயிட்டோம். சூப்பர் ஸ்டார் ரகம். விவசாயத்திலே லாபகரமான தொழில் வந்து ஃபஸ்ட்டு எதுன்னு கேட்டோம்னா கேந்தியை தான் நம்ம சொல்லுவோம். 30 ரூபா தலை வந்து நமக்கு லாபம். விவசாயிகள் மடி மடி நம்ம அதான் சொல்கிறோம், பண்ணைகளை நம்பி நாற்றெடுங்க, புரோக்கர் நம்பி தயவு செய்து எடுத்து ஏமாறாதீங்க. ரெண்டாவது அவசரப்படாதீங்க, நிதானமாக வச்சு பார்த்து நடுங்க. 100 ரூபாய்க்கு போனோன்னா அன்னைக்கே நடணும் அப்படிங்கிங்க. நீங்கள் இப்போ நட்டாலுமே உடனேலாம் உங்களுக்கு பூ வராது. அதை நல்லா தெரிஞ்சுக்கணும் விவசாயிகள் வந்து. ஏன்னா நிறையா விவசாயிகள் அதில் தான் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க. விலை போனோன்னா உடனே மது மதுன்னு வந்து நட ஆரம்பிச்சிருங்க. அப்படி நடக்கூடாது. இப்போ நம்ம கேந்தி நடுறோம் அப்படின்னா நட்டு 45 நாள், இந்த பட்டம்லாம் 50 நாளை தாண்டிடும். அடிக்கிற வெயிலுக்கும் இந்த கிளைமேட்டுக்கும் 50 நாளை தாண்டி தான் நம்ம மொதல் வெட்ட வெட்ட முடியும். ரெண்டாவது இப்போ நடுறது நம்ம வந்து வைகாசி ஆனியில் தான் பூ வரும். ஆனியில் கொஞ்சம் பார்த்து டல்லாக தான் இருக்கும் பூ வந்து. ஆடியில் வர்ற மாதிரி தான் நடணும் விவசாயிகள். அதுவும் தெரியாமல் பாவம் நிறையா மல்லு கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த செடி இந்த பூ பார்த்திங்கன்னா இதெல்லாம் தரையில் படுத்து கிடக்கு. அதனால் உங்களுக்கு பூ பார்த்திங்கன்னா இன்னும் பருவட்டாகவே இருக்குது. இப்போ நம்ம இது பார்த்துட்டு இருக்கிறது இதுதான் சூப்பர் ஸ்டார். நல்லா இருக்குது. வேர்படுவை மட்டும் விழுகலைன்னா நல்லா இருந்திருக்கும். இந்த பட்டத்துக்கு இந்த டைம் தான் அப்படி விழுந்துட்டு வேர்படுவேன். இதுக்கு மேலாம் அப்படி விழுகலை. அது சில பேர் என்ன நினைக்காங்கன்னா வேர்படுவை வந்தோன்னே ஒரு வேளை ரகம் ஃபால்ட்டாக இருக்குமோ அப்படின்னு நினைக்காங்க. வேர்படுவைக்கும் ரகத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அதை நான் வந்து விவசாயம் நல்லா புரிஞ்சுக்கணும். வேர்படுவை வந்து யாருக்கு வரும் யாருக்கு வராது. இப்போ நம்ம 3 ரகம் நட்டிருக்கோம், 3லேயுமே வேர்படுவை இருக்கத்தான் செய்யுது. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அது ஒவ்வொரு தரையை பொறுத்து நமக்கு வந்து மாறும்.
இன்னாருக்கு வரும் இன்னாருக்கு வராது அப்படின்னு நம்ம இதில் சொல்ல முடியாது. வேர்படுத்த வரைக்கும் யாருக்கு வரும் யாருக்கு போகும்லாம் நம்ம சொல்ல முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ இந்த மூடு நல்லா இருக்குது, அது பக்கத்து மூடு சேர்த்துட்டு. இதுக்காக தான் நம்ம ஆரம்பத்துலேயே நம்ம வந்து சொல்கிறது, நட்டு 15 நாளில் மருந்து ஊற்றுங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறது விவசாயிகளுக்கு. ஆனால் நிறையா விவசாயிகள் அது என்னென்னு கூட காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன விஷயம் ஏது செய்யன்னு போட்டு மல்லு கட்டுறாங்க. 15 நாள் தான். நீங்கள் கத்தரி நட்டாலும் சரி கேந்தி நட்டாலும் சரி, வெறும் 15 நாளில் ஊற்றிடணும். சூப்பர் ஸ்டார் ஒரு ரவுண்டு விவசாயிகள் இந்த ரகத்தை நட்டு பாருங்கள், நல்லாயிருக்கு. கொஞ்சம் நோய் தாங்குது, பூவோட தரம் நல்லாயிருக்கு, நல்லா பந்து மாதிரி இருக்குது. ரகம் பேர் சூப்பர் ஸ்டாரு, நல்லாயிருக்கு. ருத்ராவும் நல்லாயிருக்கு. இப்போ ருத்ரா தான் ஆர்டர் ஹெவியாக இருக்குது. நாளை கழிச்சு தான், நாளைக்கு இன்றைக்கி தான் விதை வருது. ருத்ரா வந்து வந்தோடனே போட ஆரம்பிச்சிருவோம். ருத்ரா மீடியம், அது மீடியம் ஹைட்டுங்க ருத்ரா வந்து. இப்போ என்ன பிடிங்கி ஒதுக்கியிருக்கேன்னா, இப்படி பட ஆரம்பிக்கும் போது விவசாயிகள் கொஞ்சம் சோம்பேறி படாமல் பிடுங்கத்தஞ்சு வேறு வழி இல்லை. ஏன்னா இதை போட்டுக்கிட்டே பக்கத்தில் உள்ள இதை நம்ம இது பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இதை பிடுங்கி தூரமாக ஒதுக்கிட்டிங்கன்னா நமக்கு நல்லது. இப்போ நமக்கு இது ஏற பார்த்து எப்படி பார்த்தாலும் ஒரு 1,10,000 ரூபாய்க்கு மேலே ஓடிட்டு இதுதான் நமக்கு லாபம். ரகங்கள் ரொம்ப முக்கியம். நிறையா விவசாயிகள் என்ன நினைக்காங்கன்னா, அதாவது எப்போ யார் நம்ம என்ன வாங்குகிறோமோ அவங்ககிட்ட தான் அந்த பொருளோட இதை பற்றி நம்ம கேட்கணும். அதை போய் நம்ம அடுத்த ஆள்கிட்ட கேட்டோம்னா கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? அதையும் விவசாயிகள் வந்து கவனத்தில் வச்சுக்கணும். நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிறதா தான், நீங்கள் வாங்குற ஆள் நம்பிக்கையான இருக்கணும். இருந்தால் தான் உங்களுக்கு லாபம். இல்லைன்னா ஏமாந்துருவீங்க விவசாயிகள் வந்து. சங்கரவள்ளிலாம் போன வாரம் பயங்கர சண்டையாம். என்னென்னு கேட்டால் இதுதான் காரணம். அதனால் ஏன்னா சண்டை போடுறதோ அடிக்கிறதோ இதெல்லாம் மேட்ரே இல்லை. நட்டப்பட போகிறது விவசாயிகள் தான். நம்ம தான் சொல்கிறோமே, நமக்கு இருக்கிற வேலைக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை. ராஜா மாதிரி விழுந்துட்டு போயிடலாம். நமக்கு அந்த மனசு ஒத்துக்கிற மாட்டேங்கி. என்ன தான் கடையில் உட்காந்தாலும் ஒரு 10 நிமிஷம் மம்பட்டி பிடிக்கிற மாதிரி வராது. அதுக்காகத்தான் நம்ம வந்து இதை போட்டு மல்லு கட்டிக்கிட்டு இருக்கோம். சூப்பர் ஸ்டார் ரகம் பேர். அங்கே லாஸ்ட்டில் சென்டரில் கிடக்கிறது ருத்ரா, ஒரு பள்ளமாக தெரியுதா அது ருத்ரா. அதுக்கு இங்கிட்டு இருக்கிறது மாயா. மறுபடியும் மறுபடியும் விவசாயிகளுக்கு நாங்கள் தெளிவாக சொல்லக்கூடியது இந்த ரெண்டு விஷயந்தான். முடிஞ்ச அளவுக்கு விவசாயிகள் பண்ணைகளை நம்பி எடுங்க, புரோக்கர் நம்பி தயவு செய்து ஏமாற வேண்டாம். ஏன்னா நாட்டுக்கேந்தே வாங்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்பயும் பாவம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்களாம். 30 நாளில் பூக்கிறதுக்கு பூ இருக்குது, 60 நாளில் பூக்கிறதுக்கு இருக்குது, 90 நாளில் அந்த 90 நாளில் பூக்கிறது நாட்டுக்கேந்தி. சரிங்களா? விவசாயிகள் அதெல்லாம் நம்பி ஏமாந்துடாதீங்க. மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்கிறோம்.
முடிஞ்ச அளவுக்கு பண்ணைகளை நம்பி நாற்றுடுங்க. மருந்து நட்டால் போதும் வந்துடும் அப்படின்னு நினைக்காங்க, அப்படிலாம் வராது. முடிஞ்ச அளவுக்கு மருந்தடியிலையும் தான் நம்ம கொண்டு வரணும். இப்போ நம்ம இதுக்கு போன வாரம் கூட மருந்து அடிச்சிருக்கோம். நம்ம நடுற ரகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா 40 வெட்டு வரைக்கும் வரலாம். இப்போ இதெல்லாம் நம்ம புரட்டாசி ஐப்பசியில் நட்டிருந்தோம் அப்படின்னா பிச்சு எடுத்துருக்கும் பூ. அந்த அளவுக்கு நல்ல ரகமாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு 40 45 வெட்டுக்கு மேலே நம்ம வந்து கொண்டு போயிடலாம். இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம வந்து சும்மா அடிச்சு விட்றதெல்லாம் கிடையாது. முடிஞ்சால் முடியும், இல்லைன்னா ரொட்டேட் அடிச்சுட்டு போயிருங்கன்றுவேன். ரெண்டே வார்த்தை தான். இதுதான் ரொம்ப விவசாயிகளுக்கு எனக்கு பிடிக்காது. ஏன்னா ஓப்பனாக நம்ம பேசி தான் வியாபாரம் பார்ப்போம். சில விவசாயிகள் வந்து அவங்களுக்கு சால்ரா அடிக்கணும்னு நினைக்காங்க. இந்த சால்ரா அடிக்கிற புத்தியே நமக்கு கிடையாது. அப்படி நம்ம அடித்து வியாபாரமும் பார்க்க மாட்டோம். முடியும்னா முடியும், வேணா முடியாதுன்னா முடியாதுன்னா போயிட்டு வாங்கன்றுவேன். இப்படி போக்கும் அப்படி போக்கும் அப்படின்னு சொல்கிற பழக்கமும் நமக்கு கிடையாது. இதுதான் நமக்கும் மற்ற பண்ணைகளுக்குள்ள வித்தியாசம். அதே மாதிரி ஒரு ரகம் வாங்கி சரியில்லைனாலும் உடனே சொல்லுங்கள். சொல்லி உங்களுக்கு உண்டான நஷ்டஈடை வாங்கிருங்க. இப்போ 5000 நடுறைய 40 வெட்டு வரல, 35 வெட்டு வரல, குறைஞ்ச ஒரு 15 வெட்டுக்காவது அந்த ரகம் வந்து தாங்கினா தான் உங்களுக்கு லாபம். சும்மா 4 நாள் வெட்டணும், 5 நாள் வெட்டணும். நிறைய விவசாயிகள் பாவம் அப்படி தான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. சில விவசாயிகள் இந்த பட்டம்லாம் வெட்டுறதுக்கு முன்னாடியே ஓச்சிருவாங்க. ஏன்னா ஏன் ஓப்பாங்கன்னா அந்த குத்து செடியாக வந்து ஒரு மாதிரி நின்றும், அதனால் அது ஓஞ்சி போகும் பாவம். அது ஏன் அந்த குத்து செடி வருதுன்னா ஒரு 2 மருந்து கொடுத்தா அது தெளிஞ்சிடணும். அது தெளியலைன்னா அது வேஸ்ட்டு. ஒரு மருந்து 2 மருந்துலேயும் நமக்கு தெரிஞ்சு போகும். அது அதில் தெரியலை அப்படின்னா அதை வேஸ்ட்டு நமக்கு. Super star Ettankulam Ayyanar நாற்றுப்பண்ணை. நமக்கு நாற்றுப்பண்ணை கிளைகள் வேறு எங்கேயும் கிடையாது. இன்றைக்கும் நிறைய இடத்துல புரோக்கர் வந்து நம்ம பேரை சொல்லி தான் விற்காங்க. இதுவுமே தவறான செயல். எங்கே வேணாலும் ஐயனார் ஐயனார் ஏன் பேரத்தான்னு சொல்கிறாங்க. கடலூர் செங்கல்பட்டுலேருந்து நிறைய கேட்காங்க. நம்ம இங்கேருந்து அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது. மேக்ஸிமம் விவசாயிகள் பூ வெட்ட ஆரம்பிச்சிட்டிங்கனாலே டாட்டா கம்பெனியில் பகார்னு ஒரு டானிக் இருக்கும். அந்த பகார் டானிக்கை லூனான்னு ஒரு பேரில் லூனான்னு ஒரு மருந்து இருக்கும். லூனா இல்லைன்னா அலியேட்டு, இல்லைன்னா ரெடோமில் கோல்டு, இல்லைன்னா கசட்டு ஏதாவது ஒன்று சேர்த்து, இல்லைன்னா அவதார் ரொம்ப சீப்பாக போகணும்னா அவதார் இதை கொடுத்து வாங்க. கேந்தி நல்லா வந்து உங்களுக்கு மகசூல் கொடுக்கும், பூவும் நல்லா வெட்டும். இந்த பட்டம் நம்ம தான் அவ்வளோ தூரம் வெட்டி போய்கிட்டு இருக்கோம். நம்ம தான் சொல்கிறோமே. நம்ம இப்போ நாற்று பண்ணை மட்டும் வச்சு பார்த்தாலே போதுமானது, இல்லை உரக்கடை மட்டும் பார்த்தாலே போதுமானது. இது போக எக்ஸ்ட்ரா தான் நம்ம இதெல்லாம் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ வேலைகள் நம்ம தான் பார்க்கணும். அதுக்காக தான் விவசாயிகளை வந்து தரமான விதைகள் தரமான நாற்றுகளாக வாங்கி நடுங்க அப்படின்னு நம்ம வந்து எப்போயுமே சொல்கிறது. கொஞ்சம் ஏமாந்தாலும் நட்டப்பட போகிறது நம்ம தான். கொடுத்தவன் கிளைமேட் சரியில்லைன்ட்டு போயிடுவான். அந்த கிளைமேட் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லவே கூடாது.
மறுபடியும் மறுபடியும் விவசாயிகளுக்கு சொல்கிறது தான், விவசாயிகள் தயவுசெய்து பண்ணைகளை நம்பி நாற்று எடுங்க. அப்படின்னா தான் நாளைக்கு நிறைகள் குறைகள் வந்து பேச முடியும். ஏன்னா முன்ன மாதிரிலாம் இப்போ வேளாண் துறை வந்து ஹெவியான கண்காணிப்பில் இருக்குது. ஒவ்வொரு நாற்று பண்ணையும் சரி, கடைகளையும் சரி, ரொம்ப தீவிரமான ஒரு இதில் வந்து ஈடுபட்டுருக்காங்க. அதனால் பண்ணைக்காரங்க கண்டிப்பாக ஏமாற்ற முடியாது. ஏன்னா அவங்களோட கண்காணிப்பில் இப்போ ஃபுல்லாக வந்துட்டு சிங்கிள் விதனாலும் பில்லிங்கோட தான் போகுது, பில்லிங்கோட தான் வருது. அதனால் வந்து நாங்கள் தப்பு பண்ணாலும் சிக்கிக்கிடுவோம். அதனால் வந்து விவசாயிகள் கவனமாக தான் நாற்று வாங்கி நடணும். ருத்ரா இப்போ நம்ம இதை இந்த பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 5-6 லைன் வந்து இது வந்து ருத்ரா. களை வேறு பில்லு மோதிட்டு. ரெண்டாவது என்னென்னா அந்த ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பில்லு வெட்டக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு 12 ரூபா போட்டு தான் இருக்கணும். ஏன் வெட்டக்கூடாதுன்னா வெட்டினோம்னா நிறையா பட்டு போகும். ரொம்ப பிளாட்டு மாதிரியும் வைக்கக்கூடாது இடத்த வந்து. முடிஞ்ச அளவுக்கு விவசாயிகள் பண்ணைகள் நம்பி எடுங்க. திருப்பி திருப்பி நம்ம சொல்கிறது அதான். நன்றி, வணக்கம். எட்டாங்குளம் ஐயனார் நாற்று பண்ணை. ஏதாவது சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்பா வாடியா.
எட்டாங்குளம் ஐயனார் நாற்று பண்ணை, நான் தான் ஐயனார், பார்த்துக்கோங்க.
லண்டனே. அப்பா.